இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடக்க இருக்கும் rahu ketu peyarchi பலன்கள். சிம்ம ராசி நேயர்களுக்கு களத்திர ஸ்தானம் எனப்படும் கும்பராசியில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுகிறது. ஜென்ம ராசியில் கேது. ஜாதகத்தில் ஏழாம் இடம் கணவர் மனைவி இடையே ஏற்படும் பரஸ்பர அந்யோன்யம், அன்பு, ஒற்றுமை, உடல் உறவு ஆகிய அம்சங்களை குறிக்கிறது. புத்திரஸ்தானத்திற்கும் களத்திர காமஸ்தானமாகிய ஏழாம் இடத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளதை பண்டைய நூல்கள் விவரித்துள்ளன. திருமண வாழ்க்கையின் வெற்றிக்கும் மனநிறைவிற்கும் சப்தமஸ்தானம் மிக மிக முக்கியமானது. வரும் சுமார் ஒன்றரை வருட காலம் பெண் அல்லது பிள்ளையின் திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கும் பொழுது ஏழாம் இடம் பொருத்தத்தை அதிஜாக்கிரதையாக கணித்து பார்த்து வரனை நிச்சயிப்பது மிகவும் அவசியம். கணவர் மனைவி இடையே சிறு சிறு வாக்குவாதமும் ஒற்றுமையும் குறையும். தாம்பத்தியத்தில் சுக குறைவு ஏற்படக்கூடும். கணவர் சிம்ம ராசியானால் மனைவிக்கும், மனைவி சிம்ம ராசியானால் கணவருக்கும் ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படும். அதிர்ஷ்டவசமாக பரிகாரத்திற்கு உட்பட்டதே இந்த தோஷம். உத்தியோகம். அலுவலகத்தில் உழைப்பு அதிகமாகும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உயரதிகாரிகளின் நியாயமான போக்கு அன்றாட பணிகளின் உற்சாகத்தை அளிக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றத்தையும் சிறு பதவி உயர்வும் ஏற்படும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு முயற்சியில் வெற்றியே கிடைக்கும். வெளிநாட்டு பணிக்கு முயற்சிக்க ஏற்ற தருணம் இது. கணவர் மனைவியர் இருவருமே வேலையில் இருப்பின் ஒருவருக்கு இடமாற்றம் ஏற்படுவதால் கணவர் மனைவி தம்பதியினர் தற்காலிகமாக பிரிந்திருக்க நேரிடும். தொழில் வியாபாரம். தொழில் ஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியான குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில் சனி ராகு கூட்டு சேர்க்கை நிகழ்கிறது. வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் பயணங்களினால் குடும்பத்தை விட்டு அடிக்கடி பிரிந்திருக்க நேரிடும். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது நன்மை தராது. அதற்கு மாறாக விற்பனையில் கடினமான போட்டிகளையும் தரக்குறைவான செயல்களையும் சமாளிக்க வேண்டி வரும். கலைத்துறையினர். கும்பம் சனி பகவானின் ஆட்சி வீடாகும். கலைத்துறைக்கு அதிபதியாக சுக்கிரனும் சனி பகவானும் நட்பு கிரகங்கள் ஆவார்.
நிழல் கிரகமான ராகுவை சனிக்கு சமமாக கருதியே பலனை நிர்ணயிக்க வேண்டும் என்று கூறுகின்றன அனைத்து புராதன ஜோதிட நூல்களும். சிம்ம ராசியில் பிறந்துள்ளவர்களுக்கு இந்த சனி ராகு சேர்க்கையும் ஜென்ம ராசி கேதுவும் அளவோடு நன்மைகளை செய்வார்கள். பலருக்கு தீர்த்த தல யாத்திரையும் மகான்கள் தரிசனமும் கிடைக்கும். திருமணமான கலைத்துறையினர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் நடந்து கொள்வது மிகவும் அவசியம். சிறு கருத்து வேறுபாடும் வாக்குவாதத்தில் கொண்டுவிடக்கூடும். அது திருமண முறிவிற்கு வழிவகுத்துவிடும். அரசியல் துறையினர் சனி ராகு சேர்க்கை அரசியல் துணை அன்பர்களுக்கு நன்மை செய்யாது. கட்சியில் உள்ள தொண்டர் ஒருவரால் வீண் அபவாதமும் நற்பெயருக்கு களங்கமும் ஏற்படக்கூடும். தசாபுத்திகள் சாதகமாக இல்லாவிடில் பெரும் பிரச்சனையில் அகப்பட்டு கொள்ள நேரிடும். மக்களிடையே செல்வாக்கும் பாதிக்கப்படக்கூடும். கட்சியில் ஆதரவு குறையும். உட்கட்சி பூச்சல்களினால் கட்சியிலிருந்து வெளியேற வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படக்கூடும். மாணவ மாணவியருக்கு சயன காம களத்திர ஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் இரு சக்தி வாய்ந்த கிரகங்களான சனி பகவானும் ராகுவும் இணைந்திருப்பதாக மனதில் சபலங்களும் தகாத எண்ணங்களும் ஏற்படக்கூடும். பிற மாணவர் மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பதும் அவர்களது சொந்த பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பதும் உங்களுக்கு பாதுகாப்பை தரும். விவசாயத்துறையினர் வயலில் உழைப்பு கடுமையானதாக இருக்கும். விவசாயத்திற்கு தேவையான பொருட்கள் எவ்வித தட்டுப்பாடும் இன்றி கிடைக்கும். விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு உற்சாகத்தை தரும். சனி ராகு கூட்டணி உங்கள் நெடுங்கால கடன் பிரச்சனைகளை நல்லபடி தீர்த்து வைக்கும். மனது வைத்தால் சேமிப்பிற்கும் இடமுள்ளது. புதிய விளை நிலமும் வாங்கும் யோகம் உள்ளது. அறிவுரை: திருமணமான பெண்கள் கணவருடன் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். இது கணவருக்கும் பொருந்தும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். சிறு உடல் உபாதை ஆனாலும் மருத்துவரிடம் காட்டி தகுந்த சிகிச்சையை பெறுவது மிகவும் நல்லது. நெருங்கிய உறவினர்களுடனும் சக நண்பர்களுடனும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. பரிகாரம்: திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி, நாகமங்களா, திருப்பாம்புரம், மங்களகிரி தரிசனம் சிறந்தது. திருத்தலங்களுக்கு செல்லும் பொழுது மறவாமல் பசுனை அல்லது எள் எண்ணெய், மண் அகல் விளக்கு இவற்றை எடுத்து செல்ல மறக்க வேண்டாம். மேற்கூறிய பரிகாரங்களை செய்ய இயலாவிடில் வீட்டில் பூஜை அறையில் சனிக்கிழமைகளில் பிரதோஷ காலமாகிய மாலை நேரத்தில் ஐந்து எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வைப்பது மிக சிறந்த பரிகாரம் ஆகும்.